ஒருவர் எடுத்து வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் அதன் 12, 13 வசனத்தை ஒருவர் சத்தமா வாசிக்கலாம்.
முரட்டு இருதயம் உள்ளவர்களே,
முரட்டு இருதயம் உள்ளவர்களே, நீதிக்கு தூரமானவர்களே, எனக்கு செவி கொடுங்கள்.
நீதிக்கு தூரமானவர்களே, எனக்கு செவி கொடுங்கள்.
அல்லேலூயா. ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தீர்க்க தரிசனமாக ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு தீர்க்க தரிசனம் உரைத்த வார்த்தை தான் இந்த வார்த்தை. இந்த வார்த்தை சொல்லுகிறது, முரட்டு இருதயம் உள்ளவர்களே, எனக்கு தூரமானவர்களே, எனக்கு செவி கொடுங்கள். நீதிக்கு தூரமானவர்களே, நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் முரட்டு இருதயம் உள்ளவர்களாக வாழ்ந்து வந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து நமக்கு தெரியும். ஆண்டவருடைய ஜனங்கள் நியாயப்பிரமாணத்தை பெற்றுக்கொண்டு நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு வாழ வேண்டிய கர்த்தருடைய ஜனங்கள். வாக்குத்தத்தங்களும் தேவனுடைய ஆராதனைகளை செய்ய வேண்டியது எல்லாமே அவர்களுடையதாக இருந்தது. இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் பெற்றவர்கள் ஜீவன் உள்ள தேவனை தங்களுடைய தேவனாக கொண்டு வந்து அவரை ஆராதித்துக் கொண்டிருந்த ஜனங்கள் முரட்டு இருதயம் உள்ளவர்களாக மாறிவிட்டார்கள். அல்லேலூயா. தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை தள்ளிவிட்டு விட்டு தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளுகிறதற்கு விருப்பமற்றவர்களாக, தேவனுடைய வழியிலே நடக்கிறதற்கு விருப்பமற்றவர்களாக மாறி போனார்கள். அல்லேலூயா. அவருடைய இருதயம் எல்லாம் முரட்டு இருதயம் உள்ளதாக மாறிவிட்டது. இன்றைக்கு பாருங்க, கர்த்தருடைய சபையில வந்து கர்த்தருடைய ரட்சிப்பை பெற்று பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்ந்து தேவனை ஆராதித்துக் கொண்டிருந்த ஜனங்கள் இன்றைக்கு உலகத்தின் சிற்றின்பங்களை அனுபவிக்கிறதற்காக உலக மனிதர்களோடு உலக மனுஷிகளோடு பழகி பேசி அவர்களோடு தாகாத உறவு வைத்து சிற்றின்பங்களை அனுபவிக்கிறதற்காக தேவனை விட்டு மறுதலித்து தேவனுடைய சபையை விட்டு விலகி போகிறவர்களாக முரட்டு இருதயம் உள்ளவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. இந்த ஜனங்கள் எல்லாரும் கர்த்தர் பேசுகிற கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறதற்கு விருப்பம் இல்லாதபடி, கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழுகிறதற்கு விருப்பம் இல்லாதபடி, கர்த்தருடைய வழியில நடந்து அவரை சேவிக்கிறதற்கு பிரியமில்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. காரணம் என்னவென்றால் ஜனங்களுடைய இருதயம் எல்லாம் முரட்டு இருதயம் உள்ளதாக மாறிவிட்டது. ஜனங்களுடைய இருதயம் எல்லாம் கடினப்பட்டு போய்விட்டது. அல்லேலூயா. ஜனங்களுடைய இருதயத்தை சாத்தான் வஞ்சித்து விட்டான். வேசித்தன ஆசைகளையும் விபச்சார மோகத்தையும் ஜனங்களுக்குள்ளே உருவாக்கி சாத்தான் பரிசுத்தமுள்ள தேவனை விட்டு வழி விலகி போக பண்ணி கொண்டிருக்கிறான். உலக சிற்றின்பங்களை ஆடம்பரங்களையும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு காண்பித்து அவர்களை மோக இச்சையில் அகப்படுத்தி அவர்களை கொன்று அழிக்கிறவனாக சாத்தான் செயல்படுகிறான். இதை அறியாமல் கர்த்தருடைய சபையில வந்து கர்த்தருடைய ரட்சிப்பை பெற்ற ஜனங்களும் ஆண்டவரை விட்டு, ஆண்டவருடைய சத்திய மார்க்கத்தை விட்டு வழி விலகி போய் சாத்தானாலே பிடிக்கப்பட்டு பாவ சிற்றின்பங்களை அனுபவித்து அழிந்து போகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அல்லேலூயா. வயிற்றில கட்டி உருவாகிறவர்களாக, கேன்சர் வியாதி உடையவர்களாக, பிசாசினால் நிரப்பப்பட்டு பாவம் செய்கிறவர்களாக, அலக்களிக்கப்படுகிறவர்களாக, கொடிய ரோகத்தினாலே பிடிக்கப்படுகிறவர்களாக, சாபத்தினாலும் கடன் பிரச்சனையினாலும் கட்டப்பட்டு ஒளிந்து போகிறவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் கர்த்தருடைய ஜனம். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஜனங்கள் சாத்தானுடைய கையிலிருந்து விடுதலை பெற்று இவர்கள் மயக்கம் தெளிந்து பாவத்தை விட்டு மனம் திரும்பி மறுபடியும் பரிசுத்த தேவனுடைய சபையில வந்து பரலோகத்தின் தேவனை இடைவிடாமல் ஆராதித்து சேவித்து அவருக்கு ஏற்ற பரிசுத்த பிள்ளைகளாக தேவனுடைய பிரியத்தின்படி வாழுகிறவர்களாக காணப்படும்படி நாம் ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அல்லேலூயா. நாம் கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாத்தான் தேவனுடைய ஜனங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான், வழி விலகி போக பண்ணி கொண்டிருக்கிறான். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கடைசி காலத்திலே கர்த்தருக்காக சாட்சியா வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒருபோது சாத்தானாலே மோசம் போகக்கூடாது. இந்த உலகத்திலே வாழுகிற வஞ்சிக்கிற மனிதர்கள் மூலம், வஞ்சிக்கிற மனுஷிகள் மூலம், பொய்யான உபதேசத்தின் மூலம், தவறான ஆலோசனைகளின் மூலம் நாம் வஞ்சிக்கப்பட்டவர்களாக, நாம் கெட்டு போகிறவர்களாக மாறாதபடிக்கு நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனை ஆராதிக்கிற நம்முடைய இருதயம் எப்பொழுதும் கர்த்தருக்கு முன்பாக சுத்தமுள்ள இருதயமாக காணப்பட வேண்டும். அல்லேலூயா. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. நீங்கள் நானும் ஆராதிக்கிற தேவன் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த சர்வ வல்லமை உள்ள யெகோவா என்கிற தேவன், அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தினாலே நம்மை ரட்சித்து மீட்கிறதற்காக எல்லா நாமத்திற்கு மேலான நாமமுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாக நமக்காக இந்த பூமியில வெளிப்பட்டார். அல்லேலூயா.
இப்பொழுது பரலோக பிதாவுடைய வலது பாரிசத்துல எல்லாரிலும் பெரியவராக அவர் மகிமையிலே களிகூர்ந்து கொண்டிருக்கிறார். ஒருவருக்கும் தெரியாத ஒரு நாமம் உடையவராகவும் அவர் இருக்கிறார். அந்த நாமத்திலே கடைசி காலத்திலே அவர் வெளிப்படவும் போகிறார். அல்லேலூயா. இந்த தேவனை உத்தமமாய் சேவித்து, இந்த தேவனை தரிசித்து, இந்த தேவனுடைய வருகையில் அவருடைய ராஜ்யத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டு அவருடைய எல்லா ஆசீர்வாதங்களை நன்மையை சுதந்தரித்து அவருடைய குமாரர்களாக குமாரத்திகளாக அவருடைய ராஜ்யத்தில் நம்ம வாழ்ந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தில யெகோவா தேவன் இந்த பூமியில வந்து கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி நமக்கு விலைக்கிரயத்தை செலுத்தி நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆக எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வாலிப சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஆண்டவரை விட்டு வழி விலகி போய் சோரம் போகாதீர்கள். நீங்க இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களுடைய மனுஷர்களுடைய வார்த்தையை நம்பி சீர்கெட்டவர்களாக மாறி போகாதீர்கள். கர்த்தருடைய சபையை விட்டு, கர்த்தருடைய உபதேசத்தை விட்டு வழி விலகி போய் பாவ மனிதர்களோடு பாவ மனுஷிகளோடு சிற்றின்பம் அனுபவித்து நீங்கள் எரி நரகத்தில் தள்ளப்பட்டு வேதனை அனுபவிக்கிறவர்களாக மாறி போகாதீர்கள் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். அல்லேலூயா. நீங்கள் கர்த்தருடைய சபையில வராமலும் கர்த்தரை சேவிக்காமலும் கர்த்தரை ஆராதிக்காமலும் வாழ்வீர்களானால் நிச்சயமாக அழிந்து போவீர்கள். உங்கள் இருதயம் முரட்டு இருதயம் உள்ளதாக மாறி போகும். நீங்கள் சாத்தானை சேவித்து சோரம் போய் அழிந்து போவீர்கள் என்கிறது நிச்சயம்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஆகையால் சாத்தானை விட்டு வழி விலகி நீங்கள் தேவனை சேவிக்கிறதற்கு தேவனுடைய சபையில வாருங்க.
ஆமென்.
கிறிஸ்துவனுடைய சாயலை தரித்து கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்துல பிழைத்திருக்கும்படி தேவனுடைய சபையிலே நிலைத்திருந்து சத்திய வசனத்தை கேட்டு அதை கை கொண்டு தேவனுடைய ஊழியக்கார பிள்ளைகளோடு இணைந்து ஊழியம் செய்கிறவர்களாக நிலைத்திருங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதமும் பிரியமும் உங்களுக்கு உண்டாகும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அடுத்தபடியாக இஸ்ரவேல் ஜனங்கள் நீதிக்கு தூரமானவர்களாக வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு நீதி செய்கிறதற்கு விருப்பம் இல்லாதிருந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் நீதி செய்கிறவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி தேவன் அவர்களை இந்த உலகத்தில் வாழ்கிற ஜனங்களிடத்திலிருந்து வேறு பிரித்து எடுத்தார். ஆண்டவர் சொன்னார், உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும் என்றைக்கும் பூமியை சுதந்திரிக்கும் குடிகளும் நான் நட்ட கிளைகளும் என் கைகளின் கிரியைகளுமாக இருப்பார்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அப்ப ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை நீதிமான்களாக வாழ வைக்கிறதற்கு, அவர்கள் நீதி செய்கிறவர்களாக வாழுகிறதற்கு, நீதியை நடப்பிக்கிற நல்ல கருவிகளாக கர்த்தருடைய நியாயப்பிரமாண சத்தியத்தை கை கொண்டு வாழுகிறதற்கு கர்த்தர் தெரிந்து கொண்டிருந்தார். அல்லேலூயா. ஆனால் இப்பொழுது தேவனுடைய நீதியை விட்டு விலகி கர்த்தருடைய நீதியை செய்ய விருப்பம் இல்லாதபடி நீதிக்கு தூரமானவர்களாக, நீதியை பகைக்கிறவர்களாக மாறிவிட்டார்கள். நீதி செய்கிறவர்கள் இஸ்ரவேல் ஜனங்களிலே குறைந்து போய்விட்டார்கள். அல்லேலூயா. இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே நீதி உள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, நீதி செய்கிறவன் எவனோ அவன் அவரிலே நிலைத்திருக்கிறான் என்று நாம் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. காரணம் என்னவென்றால், நம்முடைய தேவனாகிய கர்த்தர், நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து அவர் நீதி உள்ளவராக இருக்கிறாரே. அல்லேலூயா. அவரிலே நிலைத்திருக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டுமானால் நாமும் அவரை போல நீதி உள்ளவர்களாக, நீதியை செய்கிறவர்களாக, மற்றவர்களும் நீதியை நடப்பிக்கிறதற்கு நீதியை படிப்பிக்கிறவர்களாக காணப்பட வேண்டியது அவசியம். அல்லேலூயா. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறவர்கள், தேவனுக்கு ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் நீதியை விட்டு விலகி உலக மார்க்கத்தை பின்பற்றுகிறவர்களாக மாறி போய்விட்டார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்துவனுடைய உபதேசத்தை விட்டு வழி விலகி போய் உலகத்தின் உபதேசத்தை பின்பற்றுகிறவர்களாக மாறி சோரம் போய்விட்டார்கள். ஆக இந்த ஜனங்களின் மேல தேவனுடைய கோபம் சீக்கிரமாக மூளும். கர்த்தருடைய சபையில வந்து கர்த்தரை தேவன் என்று ஆராதித்துக் கொண்டும் அவருடைய நீதியை நடப்பிக்காதபடி தங்களுடைய சுய நீதியை நடப்பிக்கிறவர்கள் மேல தேவனுடைய கோபாக்கினை வெளிப்பட்டு தேவன் அவர்களை சர்வ சங்காரம் பண்ணி போடுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஏனென்றால் அப்போஸ்தலனாகிய பேதுருவை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் நிருபம் எழுதும் பொழுது நியாய தீர்ப்பு கர்த்தருடைய வீட்டிலே துவங்கும் காலமாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் கர்த்தருடைய வீட்டில் இருந்து கொண்டு கர்த்தருடைய நீதியை பின்பற்றாதபடி கர்த்தருடைய நீதிக்கு தூரமாய் போகிறவர்களை கர்த்தர் அதிசீக்கிரமாக நியாயம் தீர்க்க போகிறார். அல்லேலூயா. அவர்களுக்கு நியாய தீர்ப்பு சடுதியாக உண்டாகும். சுகரும் பிரஷரும் கேன்சரும் வந்து செத்து ஒழிந்து போவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமோ ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒருபோதும் தேவனுடைய நீதியை விட்டு விலகக்கூடாது. அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக, கர்த்தருடைய பிள்ளைகளுடைய பாதுகாப்புக்காக கர்த்தரிடத்தில் ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் நியமித்து வைத்திருக்கிற அதிகாரிகளிடத்தில் நாம் ஆலோசனை கேட்டு அவர்களையும் கர்த்தருக்கு பாருங்கள், ஏற்ற நீதியை நடப்பிக்கிறவர்களாக செயல்படுகிறதற்கு அவர்களுக்கு நாம் ஆலோசனை கொடுத்து அவர்களையும் கர்த்தருடைய நீதியில நடப்பித்து கர்த்தருடைய சபைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் அதிகாரிகளும் ஆளுநர்களும் இடையூறு செய்யாதவர்களாக ஆளுகை செய்கிறவர்களாக காணப்படவும், கர்த்தருடைய சபைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் ஏற்ற சட்ட திட்டங்களை ஏற்றி செயல்படுத்துகிறதற்கும் வேத வசனத்தின் சத்தியத்தை கொண்டு ஆலோசனை கொடுத்து அதிகாரிகளையும் ஆளுநர்களையும் ஆண்டவருக்கு ராஜ்யத்துக்கு நேராக நடத்தி கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தருடைய செட்டையின் மறைவிலே வைத்து பாதுகாக்கிறதற்கு ஏதுவாக வாழுகிற வாழ்க்கை வாழ வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அல்லேலூயா.
Hallelujah.
இந்த வாழ்க்கை வாழுகிறதற்கு தான் கர்த்தர் கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி நம்மை மீட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே நமக்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி ஜீவனை தந்தவர். நாம் ஆண்டவரை சார்ந்து ஆண்டவருக்கு பிரியமான நீதியை செய்து ஆண்டவருடைய நீதிக்குட்பட்டவர்களாக வாழணும். தேசத்திலே ஆளுகை செய்கிற ஆளுநர்களே, இந்த வார்த்தையை நீங்கள் கேட்பீர்களானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சரியா அறிந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நீதியை நடப்பிக்கிறவர்களாக மாறுங்கள். இல்லாவிட்டால் சடுதியில உங்களை நாசம் பண்ணி போடுவார் ஆண்டவராகிய கர்த்தர். அதிகாரத்தில் செயல்படுகிற எல்லாவித அதிகாரிகளையே கவனமா கேளுங்கள். நீங்கள் நீதித்துறையிலே பணிபுரிகிறவர்கள், நீங்கள் நீதியை செய்கிறவர்கள். ஆகையால் நீதியை விரும்பி நீதியின்படி நியாய தீர்ப்பு செய்யுங்கள். நீதியின்படி கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கள். நீங்கள் அதை விட்டுவிட்டு அநியாயக்காரர்களோடு சேர்ந்து, அக்கிரமக்காரர்களோடு சேர்ந்து, விக்கிர வழிபாடு செய்கிறவர்களோடு சேர்ந்து, பாவம் செய்கிறவர்களோடு சேர்ந்து நீதி செய்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்படுவீர்களானால் நீங்களும் அதிகாரத்தில் இராதபடி அறுப்புண்டு போவீர்கள் என்கிறது நிச்சயம். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
Hallelujah.
ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசுவை அல்லாமல் ஒரு ஆளுகையும் பூமியில கிடையாது, ஒரு அதிகாரமும் கிடையாது. ஆண்டவர் தம்முடைய ஆளுகையை பூமியில கொண்டு வர விரும்புகிறார், தம்முடைய அதிகாரங்களை கொண்டு வர விரும்புகிறார். ஆகையால் அவருக்கு பிரியமான ஆளுகை செய்யுங்கள், அவருக்கு பிரியமான அதிகாரம் செலுத்துங்கள், நீதி செய்கிறவர்களாக மாறுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் திருவுளம் பெற்றுகிறார். அல்லேலூயா.
Hallelujah.
நீங்கள் ஆண்டவருக்கு செவி கொடுக்கிறவர்களாக மாறணும். இந்த கடைசி காலத்திலே தேவனுக்கு ஊழியம் செய்கிற ஊழியக்கார சகோதர சகோதரிகள், ஆண்டவருடைய பிள்ளைகள் தேவனுக்கு செவி கொடுக்கிறதை விட்டுவிட்டு கட்டு கதைகளுக்கு செவி கொடுக்கிறவர்களாக மாறி தேவனை விட்டு வழிவிலகி போய் கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் நானும் கட்டு கதைகளுக்கு செவி கொடுக்க கூடாது. அல்லேலூயா. கர்த்தருக்கு செவி கொடுக்கணும், கர்த்தருக்கு செவி கொடுக்கணும். கர்த்தர் பேசுவார், கர்த்தர் பேசுகிறதை கேட்கணும். கர்த்தர் பேசுகிறதை கேட்டு அதன்படி செய்கிறவர்களாக வாழணும். அப்படி செய்தால் மாத்திரமே நீங்கள் செய்கிற ஊழியத்திற்கேற்ற பலனை கர்த்தரிடத்திலிருந்து பெறுவீர்கள். நீங்கள் கர்த்தருக்கென்று கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழுகிறதற்கான நன்மைகளை சுதந்திரிப்பீர்கள். முடிவிலே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசித்து அவரோடு வாழ்ந்திருக்கிறவர்களாக, அவரோடு ஆளுகை செய்கிறவர்களாக காணப்படுவீர்கள். அல்லேலூயா. நீதியை விட்டு விலகி போய் கட்டு கதைகளுக்கு செவி கொடுத்து கட்டு கதைகளை பின்பற்றி போவீர்களானால் அழிந்து போவீர்கள். அல்லேலூயா. கரங்களை தட்டி சொல்லுங்க அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க அல்லேலூயா. ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், முரட்டு இருதயம் உள்ளவர்களே, நீதிக்கு தூரமானவர்களே, எனக்கு செவி கொடுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, முரட்டு இருதயம் உள்ளவர்களாக வாழாதீர்கள். நீதிக்கு தூரமாய் போய் கட்டுக்கதைகளுக்கு செவி கொடுத்து அழிந்து போகாதீர்கள். கர்த்தருக்கு செவி கொடுங்கள். கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக எதிர்த்து நின்று கலகம் பண்ணாதபடி, எரேமியாவுக்கு விரோதமாக எரேமியா பேசின கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக கலகம் பண்ணி இஸ்ரவேல் ஜனங்கள் மகா பாபிலோன் தேசத்திலே அடிமைப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டு போனது போல நீங்களும் அழிந்து போகாதபடி ஜாக்கிரதையாக இருங்கள் என்று ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். அல்லேலூயா.